ஹலோ நண்பர்களே, welcome to Mix Media. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஹெல்த்தியான, அதுவும் இல்லாமல் நல்லா டேஸ்டியான ஒரு பொரியல் வகை தான் பார்க்க போகிறோம். பார்க்க முட்டை பொரியல் மாதிரி இருக்குது இல்லைங்களா? ஆனால் இது முட்டை இல்லைங்க, வாழைப்பூ. வாழைப்பூ யூஸ் பண்ணிவிட்டு பருப்பு உசிலி நம்ம செய்ய போகிறோம். பிராமின்ஸில் இந்த உசிலி வந்து பீன்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு செய்வாங்க, இல்லை கேரட் பீன்ஸ் போட்டுட்டு செய்வாங்க. நம்ம இன்றைக்கி வாழைப்பூ யூஸ் பண்ணி பருப்பு உசிலி செய்ய போகிறோம். வாங்க இந்த பருப்பு உசிலி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த வாழைப்பூ பருப்பு உசிலி செய்யறதுக்காக கடலைப்பருப்பை நம்ம ஊற வச்சுக்கலாம். நம்மளோட வாழைப்பூக்கு தகுந்த அளவு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு 1 or 2 hours வரைக்கும் ஊற வச்சோம் அப்படின்னா நமக்கு நல்லாயிருக்கும். நான் இப்போது 2 ஹவர்ஸ் வரைக்கும் ஊற வச்சு எடுத்துட்டேன். நல்லா பருப்பு ஊறி வந்திருக்கு. இதை நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பருப்பு ஊற வைக்கும் பொழுதே நமக்கு தேவையான அளவு காரத்துக்கு வரமிளகாயும் ஊற வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா அரைஞ்சிடும். இப்போ இந்த பருப்பு கூட ஒரு கொத்து கருகாப்பில் இலை அண்ட் வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகாய் வந்து நம்ம இங்கேயே காரத்துக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக கொஞ்சமாக வாசனைக்காக சோம்பு ஆட் பண்ணிக்க போகிறோம். உங்களுக்கு சோம்பு ஃப்ளேவர் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல ஜீரகம் கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் இந்த வாழைப்பூ பருப்பு உசிலிக்கு சோம்பு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஃப்ளேவர் கொடுக்கும். அடுத்ததாக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தண்ணி விடாமல் அந்த பருப்புடைய ஈரத்துலேயே நம்ம அரைச்சோம்னா போதும். அதே சமயம் ரொம்ப நைஸாக அரைக்காமல் பருபருன்னு அரைச்சிக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் சரியாக இருக்கும். இப்போது நம்ம வாழைப்பூ எடுத்துக்குவோம். வாழைப்பூவை நல்லா அந்த நடுவில் இருக்கிற இந்த நார் நரம்பு இதெல்லாத்தையுமே எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைப்பூ நம்ம வந்து கட் பண்ண உடனேயே வந்து அரிசி கஞ்சி தண்ணியில் போடணும், அப்படி இல்லைன்னா கருத்து போயிடும். இப்போது நம்ம இந்த கட் பண்ண வாழைப்பூவை ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். யூஸ்வலாகவே நம்ம பருப்பு உசிலினாலே நம்ம பருப்பு அரைச்சிருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம ஆவியில் தான் வேக வைக்கணும். அதனால் அதையும் இது கூடவே சேர்த்து வேக வச்சுக்கலாம். இந்த வாழைப்பூக்கு தேவையான அளவு சால்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்குவோம். கூடவே கொஞ்சம் கலருக்காக மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நமக்கு வாழைப்பூ கருக்காமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு இட்லி தட்டில் இது எல்லாத்தையுமே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்குவோம். இதை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணுற டைமில் இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டு நம்ம சுட வச்சுக்கலாம்.
இது எல்லாமே நல்லா பொழு பொழுன்னு இருக்கிற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிடுவோம். அடுத்ததாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருந்த அந்த பருப்பு உசிலியும் நம்ம இங்கே வேக வச்சுக்க போகிறோம். நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிற இந்த பருப்பு கொஞ்சம் பருப்புன்னு இருந்தால் தான் நமக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிருக்கக்கூடாது. இப்போது இது எல்லாத்தையுமே நம்ம பரப்பி வச்சாச்சு. இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தை வச்சுட்டு வேக வச்சு எடுத்துருவோம். சூப்பராக வெந்தாச்சு. ஒரு 5 மினிட்ஸ் நம்ம வச்சு எடுத்தாச்சு. எல்லாமே நல்லா வெந்திருக்கு. நம்ம கத்தியில் குத்தி பார்த்தோன்னா ஒட்டாமல் வருது. இப்போ இந்த பருப்பு எல்லாத்தையுமே நம்ம ஃபேனில் கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு ரெண்டு ரெண்டு விஸ்க் மட்டும் கொடுத்து எடுத்துருவோம். இதையும் நம்ம ரொம்ப அரைக்காமல் ஒரு 2 விஸ்க்கு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு நல்லா புழு புழுன்னு வந்துடும். இவ்வளோ ஹார்டாக இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக புழு புழுன்னு வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்ததான் நம்ம இப்போது தாளிக்க ரெடி பண்ணிடுவோம். ஒரு கடாய் ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். ஆயில் விட்டுட்டு ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு பொரிய விடுவோம். இந்த வாழைப்பூ பருப்பு உசிலி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குழந்தைங்க வாழைப்பூ சம்டைம்ஸ் தனியாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா கசப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிட்றது அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அந்த கசப்பு துளி கூட தெரியவே தெரியாது. அதனால் சிம்பிளான இந்த மாதிரி மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். கசப்பு தெரியாமல் நம்ம வாழைப்பூ செஞ்சு கொடுக்க முடியும் குழந்தைங்களுக்கு. வாழைப்பூவில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களும் அவாய்ட் பண்ணாமல் சாப்பிடுவாங்க. இப்போது நம்ம வெங்காயம் அண்ட் கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கி கொடுத்தாச்சு. அடுத்ததாக நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற இந்த வாழைப்பூவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த வாழைப்பூ ஆல்ரெடி பாயில் ஆயிருக்கிறதுனால கொஞ்சம் நேரம் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா போதுமானதாக இருக்கும். கூட கொஞ்சமாக ஸ்பைஸ்க்காக மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம அந்த பருப்பு கூட நிறைய மிளகாய் போட்டு அரைச்சிருக்கிறதுனால தேவையான அளவு பார்த்துட்டு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பும் இந்த டைமில் டேஸ்ட் பாருங்கள். பார்த்துட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடுவோம். இந்த உப்பு காரம் எல்லாமே நமக்கு இந்த வாழைப்பூ கூட இறங்கிறதுக்காக ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் நம்ம லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். தண்ணி எதுவும் விட வேண்டியதில்லை. ஆல்ரெடி நமக்கு வெந்திருக்கிறதுனால விட தேவையில்லை. சப்போஸ் உங்களுக்கு பாயில் ஆகலைன்னு ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சமாக இங்கே வாட்டர் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிங்கன்னா வெந்துடும். இப்போ நமக்கு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி ரெடியாகி வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, இந்த பருப்பு உசிலியை இங்கே ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த பருப்பு உசிலியிலையுமே நம்ம உப்பு ஆட் பண்ணியிருக்கிறோம் அண்டு காரமும் போட்டிருக்கிறதுனால டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கூட கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக தேங்காய் பூ திருகிட்டு இங்கே ஆட் பண்ணிக்குவோம்.
இது எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக கோகோனட் ஆயில் மேலே தூவிட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய இந்த பருப்பு உசிலி சூப்பராக ரெடி ஆயாச்சு. இந்த பருப்பு உசிலி சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரியான சிம்பிளான ரெசிபீஸ்க்காக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிவிட்டு காத்துருங்க. டாட்டா, பாய் பாய்.